உலகின் மிகவும் பிரபலமான எண்ணெய் நிறுவனங்களில் ஒன்றான ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனியினுடைய நிறுவனர் ஜான் டி ராக்பெல்லரை அனைவரும் அறிவார்கள். ஒரு தொழிலை நடத்துவது எளிதல்ல. அதற்கேற்ற தாழ்வுகள் உள்ளன. ஒரு சிறிய தவறு மூலம் நீங்கள் எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறீர்களோ அவ்வளவு பணத்தை இழக்கலாம். தலைமை மேலாளரின் ஒரு சிறிய தவறு காரணமாக ராக்பெல்லர் இதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் தன்னை கண்டார். ராக்பெல்லரை எதிர்கொள்ள வேண்டிய நாளை மேலாளர் பயந்து பார்த்து கொண்டே இருந்தார். அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று அவரால் சிந்திக்க முடியவில்லை. ஆனால் எப்படியோ தன்னுடைய முதலாளி தன் மீது வீசும் எதையும் ஏற்றுக்கொள்வேன் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டார் அவர். இறுதியாக அந்த நாள் வந்தது. ராக்பெல்லர் அவரிடம், அப்படியானால் இந்த குழப்பத்திற்கு யார் காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். மேலாளர் பணிவுடன், ஐயா, நான் தான் பொறுப்பு என்று பதிலளித்தார். உங்களால் நிறுவனம் எவ்வளவு இழந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? ராக்பெல்லர் கேட்டார். நான்கு மில்லியன் டாலர்கள் ஐயா, மேலாளர் மெதுவாக கூறினார். இப்போது நான் உங்களை என்ன செய்ய வேண்டும்? ஐயா, என் தவறின் விளைவுகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மேலாளர் அமைதியாக பதிலளித்தார். ராக்பெல்லர் ஒரு நொடி அவரை பார்த்து, இவ்வளவு பணத்தை இழந்ததற்கு நீங்கள் பொறுப்பு என்பது உண்மைதான். ஆனால் பல லாபங்களை ஈட்டுவதற்கும் நீங்கள் பொறுப்பாக இருந்திருக்கிறீர்கள். நீங்கள் இந்த நிறுவனத்திற்காக உண்மையாகவே கடினமாக உழைத்திருக்கிறீர்கள். அதனால் இதை நான் மன்னித்து விடுகிறேன். எனவே மனம் தளராதீர்கள். நீங்கள் இழந்ததை ஈடு செய்ய கடினமாக உழையுங்கள். இதைப் போல மீண்டும் நடக்க விடாதீர்கள் என்றார் ராக்பெல்லர். மேலாளர் அவருடைய தாராளமான மனப்பான்மையால் நெகிழ்ந்தார். நீங்களும் ராக்பெல்லரை போலவே இருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் விரைவாக வெறுப்புணர்வை கொட்டிக் கொள்கிறீர்களா? நான்கு மில்லியன் டாலர்களை இழக்க வைத்த ஒருவரை மன்னிக்க முடிந்தால் நாமும் நம் சிறிய சண்டைகளை மன்னித்து மறந்து விடலாமே. இன்று மன்னிப்பு கிடைப்பது கடினம். பல திருமணமான தம்பதிகள் மிகச் சிறிய காரணங்களுக்காக பிரிந்து விடுகிறார்கள். நாம் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் கடவுள் நமக்கு கணக்கு கேட்டால் நமக்கு என்ன நடக்கும் என்று யோசித்து பாருங்கள். கடவுளிடமிருந்து இரக்கத்தை எதிர்பார்க்கும் பொழுது நாமும் இரக்கம் காட்டுவது நியாயம்தானே? ஒருவரை ஒருவர் தாங்கி கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள். இவை அனைத்திற்கும் மேலாக பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. அன்பு செலுத்துவோமா?